Lanka ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறான பலன்களை கொண்டு அமைந்திருக்கிறது என்பதை விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அந்த வகையில் கடக ராசியினரை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலக்குகளை அடைந்து பணிகளை திறமையாக முடித்து வெற்றி காண்பீர்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு விரும்பியவை மற்றும் தேவையானவற்றை பெறுவீர்கள். பேச்சுகளில் பொறுமைமிக்க அணுகுமுறை சிறந்த பலனை அளிக்கும். உங்கள் மீது மற்றவர்களின் நம்பிக்கை மாறி வலுவான உறவுகள் உருவாகும். சமூக பணிகளில் ஈடுபடுபவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். புதிய இலக்குகளை நிர்ணயித்து அதற்கான செயல் திட்டங்களை திட்டமிடுவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். எழுத்து துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு குறித்து புதிய சிந்தனைகள் தோன்றும். பொழுதுபோக்கு மற்றும் தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவதில் ஆர்வம் மேலோங்கும். வர்த்தகத்தில் முன்னேற்றத்தையும் புதிய முயற்சிகளையும் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக இந்த ஆண்டில் சிறு சிறு மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும். காரசாரமான உணவுகளை குறைத்துக் கொள்வது உடல் நலத்திற்கு சாதகமாகும். தொண்டையில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே அவ்வப்போது சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் அவை விரைவில் நீங்கி குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். பெண்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு எதிலும் பொறுமையாக அணுகுவது அவர்களுக்கு நன்மதிப்பையும் ஆதரவையும் அளிக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும் மற்றும் பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்த்த பங்குகளை பெறும் அனுகூலம் கிடைக்கும். சமையல் முறைகளில் சில புதுமைகளை உருவாக்குவதில் ஆர்வம் மேலோங்கும். தாய்வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். பணியில் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க நேரிடும். அதற்கான மாறுதல்களுக்கு தயார் நிலையில் இருப்பது சிறந்தது. மாணவர்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டில் மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்பட சற்று கவனத்துடன் இருப்பது அவசியம். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். இது தினசரி செயல்களில் புதிய அனுபவங்களை சேர்க்கும். புதிய நண்பர்களின் குணங்களை அறிந்த பின் நட்பு கொள்வது நல்லது. சூழ்நிலையை உணர்ந்து கருத்துக்களை வெளியிடுவது மாணவர்களின் நன்மதிப்பை கூட்டும். சஞ்சலமான சிந்தனைகளை தடுக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் அவை ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்களை சமாளிப்பதில் புத்திசாலித்தனமான அணுகுமுறைகள் முக்கியம். இது ஆபத்துகளை தவிர்த்து எதிர்கால இலக்குகளை நிலைநிறுத்த உதவும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டு முன்பு தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதை முறையாக பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையுடன் செயல்பட்டு நிதானமான அணுகுமுறையை தேர்வு செய்வது முக்கியம். உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகளை தவிர்த்து பொறுமையுடன் முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவது நெருக்கடிகளை தவிர்க்க உதவும். எதிர்பாலின நண்பர்களுடன் சீரான நெறிமுறைகளுடன் இருக்க வேண்டும். அதேபோல் அவர்களின் விடயங்களில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். வேலை ஆட்களால் சில மாற்றங்கள் ஏற்படும்.
கமிஷன் துறைகளிலிருந்து எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மேலும் நிதி மேலாண்மையில் ஆலோசனை பெறுவது செலவுகளை முறைப்படுத்த உதவும். இந்த ஆண்டு வியாபாரத்தில் புதிய துவக்கம் கிடைக்கும். முன்னதாக தவறவிட்ட வாய்ப்புகள் மீண்டும் வந்து தொழில் வளர்ச்சி அடையும். கடன் பிரச்சனைகள் தீர்ந்து மன அமைதி அதிகரிக்கும். கட்டிட விற்பனை தொடர்பான சிக்கல்கள் அகலுவதற்கு வாய்ப்புள்ளது. இதனால் நீண்ட காலமாக நிலைத்திருந்த சொத்து விவகாரங்களில் முன்னேற்றம் காண முடியும். கமிஷன் மற்றும் இறைச்சி வியாபாரங்களில் லாபங்கள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் ஏற்ற இறக்கமான ஒரு சூழல் உண்டாகும். பாசன வசதிகளை அறிந்து அதற்கேற்ப பயிர்களை தேர்வு செய்யவும். அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆண்டில் எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவது முக்கியம். மற்றவர்கள் கூறும் தகவல்கள் அதேபோல ஆலோசனைகளை அப்படியே நம்பாமல் துல்லியமாக ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். தொகுதி மக்களினுடைய தேவைகளை அறிந்து அவர்களுடைய நலன்களை முன்னிறுத்தி செயல்படுவதன் மூலம் மக்கள் ஆதரவும் ஒத்துழைப்பும் பெருகும். தொண்டர்களின் அறிமுகம் மற்றும் அவர்கள் தரும் ஆதரவு அரசியல் முன்னேற்றத்தில் முக்கிய பங்காற்றும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை பக்தியுடன் வழிபட்டு வருவது வரவுகளில் இருக்கும் தடைகளை நீக்க உதவும். இதனால் விரும்பிய சுபகாரியங்கள் விரைவில் நிறைவேறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு அனைத்து துறைகளிலும் மாற்றங்களும் புதிய வாய்ப்புகளும் உருவாகும். பெண்கள், மாணவர்கள், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள், அதே போல அரசியல்வாதிகள் என அனைவருக்குமே அவர்கள் நோக்கங்களை அடைவதற்கு தொடர்ந்து கற்றல், பொறுமை, அதே போல ஆரோக்கியமான அணுகுமுறைகள் உதவியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, கல்வியில் முன்னேற்றம், தொழிலில் புதிய வாய்ப்புகள் ஆகியவற்றோடு இந்த ஆண்டு வளர்ச்சி நிறைந்த அதே போல சாதகமான ஆண்டாக அமைய வாய்ப்புள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka four ஊடகம் சார்பாக அன்பான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.